மக்களவைத் தேர்தல் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வரும் வேட்பாளர்கள் வாக்காளர்களை கவர பல்வேறு யுக்திகளை கையாண்டு வருகின்றனர். தேனி தொகுதி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் அதிகாலை நடைபயிற்சி மேற்கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தேனி பழைய பேருந்து நிலையத்தில் இருந்து உழவர் சந்தை, ஜி எச் சாலை, Samadharmapuram, N R T Nagar, forest road உள்ளிட்ட பகுதிகள் வழியாக அவர் சென்றார். துப்புரவு பணி மேற்கொண்டு கட்டிட தொழிலாளர்களுக்கு உதவி செய்தும் வாக்கு கேட்ட தங்க தமிழ்ச்செல்வன் இளைஞர்களுடன் கைப்பந்து விளையாடியும் ஆதரவு திரட்டினார். அரக்கோணம் தொகுதி பாமக வேட்பாளர் பாலு திருத்தணியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அரசு போக்குவரத்து பணிமனை அருகே கூழ்கடைக்கு சென்று வாக்கு கேட்ட அவர் அந்த வழியே சென்றவர்களிடம் கூழ் விற்பனை செய்தும் வாக்கு சேகரித்தார். புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியுடன் சென்று மண்ணாடிப்பட்டு பகுதியில் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய வைத்திலிங்கம், பாஜகவிற்கு ஆதரவாக வாக்கு கேட்டு வரும் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் ஏதாவது வாக்குறுதி கொடுத்தால் அவர் வணங்கும் தெய்வம் மீது சத்தியம் கேளுங்க என மக்களிடம் கூறினார்.
நீங்க வந்தா கேளுங்க ரங்கசாமி கிட்ட, ஐயா சாமி சத்தியமா நீ அரிசி போடுவியா, சாமி சத்தியமா கடையை திறப்பியா, சாமி சத்தியமா இந்த இதை இந்த சர்க்கரை ஆலையை ஓட்டுவியான்னு கேளு. நமச்சிவாயம் வந்தா சரி நீ ஜெயிக்கிறியா தோக்குறியா அதெல்லாம் கவலை கிடையாது, நீ இந்த மின்சாரத்துறைய தனியாருக்கு விற்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணு.
புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து முன்னாள் எம்எல்ஏ அனந்தராமன் மணவெளியில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது இட்லி கடையில் உணவருந்திய அவர் பிறகு இட்லி விற்பனை செய்தும் வாக்கு சேகரித்தார்.
தூத்துக்குடி திமுக வேட்பாளர் கனிமொழிக்கு ஆதரவாக மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி காலையில் இருந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நடைபயிற்சி செய்தவர்கள், முடித்திருத்தும் தொழிலாளி, பழ வியாபாரி உள்ளிட்டவர்களிடம் வாக்கு கேட்டவர் டீ கடைக்கு சென்று தேநீர் அருந்தியபடி பிரச்சாரம் செய்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.